கன்னி ராசிக்கு இது வரைக்கும் இருந்த ராகு ஏழாம் இடத்துல இருந்தார். ஏழாம் இடத்துல இருக்கிறத விட ஆறாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பாகும். பொதுவாக பிறப்பு ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல ராகுவோ கேதுவோ அல்லது சனியோ இருந்தால் அந்த ஜாதகம் யோக ஜாதகம். இப்போ கோச்சாரத்தில் ஆறாம் இடத்துல ஒன்றரை வருஷ காலம், அதாவது பதினெட்டு மாத காலம் வந்து ராகு ஆறாம் இடத்துல தான் இருக்க போகிறார். அதனால் இது வரைக்கும் இருந்த எல்லா காரிய தடங்களும் நீங்கி அவங்கவுங்க வயசுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கிடைக்க போகுது. கேது ஜென்மத்தில் இருந்து மன குழப்பங்களை, காரியமெல்லாம் நடந்தாலும் நட நடக்கிறதுக்குள்ள பெரிய குழப்பங்களையெல்லாம் உண்டு பண்ணியிருப்பார். அது வந்து இப்போ ஜென்மத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு கேது மாறுறதுனால அந்த குழப்பங்களை நீக்கி ஒரு தெளிவு கிடைக்கும். ஜென்மத்தில் இருந்ததை விட பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய வெற்றியும் மிகப்பெரிய யோகத்தையும் இதுவரைக்கும் இருந்த காரிய தடங்கள் எல்லாமே நீங்க போகுது. கல்யாண வயசில் இருக்கிறவங்களுக்கு இது க திருமணம் நடக்கும். குழந்தை பேருக்காக இருக்கிறவங்க குழந்தை பேர் நல்ல ஸ்கூல்லே கிடைக்கலையோ அல்லது காலேஜ் கிடைக்கலையோ அவங்களுக்கு கிடைக்க போகுது. அது மாதிரி ஒரு வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கவங்க வேலையும் கிடைக்க போகுது. குருவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய வெற்றிகளையும் இந்த கன்னி ராசி ராகு கேது பெயர்ச்சினால் அடைய போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு இனிமேல் எல்லாமே வெற்றி முகம்தான் இந்த ஒன்றரை வருஷ காலம். அதனால் ராகு கேது பெயர்ச்சி வெற்றியே தரும்.